காமராஜர் என்ன தப்பே பண்ணலையா? பாதிக்கப்பட்டவங்க நாங்க, சேலம் மாவட்டம் சேர்ந்தவங்க. ராஜாஜி பிறந்த மாவட்டங்கிறதுனால சேலத்தில் ஒரு காலேஜ் கூட கட்டாம பார்த்துக்கிட்டாரு, ஒரு மந்திரி கூட கொடுக்காம பார்த்துக்கிட்டாரு. தெரியுமில்ல, தமிழகத்துக்கு செஞ்சாருங்க.
ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கு செய்தது அப்படின்றது
எங்க சேலம் மாவட்டத்தை என்ன பண்ணாரு? ஒரே ஒரு காலேஜுங்க, ஒரே காலேஜ். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய மாவட்டம் சேலம், மிகப்பெரிய மாவட்டம், நம்பர் 1 மாவட்டம். ஒரே ஒரு கல்லூரி, அதையும் நடத்தணும் முனிசிபாலிட்டி அரசாங்கம் நடத்தலை. எங்களை அவர் ஆட்சியில் இருந்து 9 வருஷம் எங்களுக்கு மந்திரி கூட கொடுக்கலையே. எங்க மாவட்டத்துக்கு மந்திரி கூட.
சேலம் மாவட்ட மக்கள் வளரக்கூடாதுங்கிற எண்ணமா அவருக்கு இருந்திருக்கும்.
அது ராஜாஜி பிறந்த மாவட்டம், ராஜாஜி பிறந்த மாவட்டம், அவ்வளவுதான்.
அதுதான் நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேற என்ன காரணம்? ராஜாஜி பிறந்த மாவட்டம், உனக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன், அவ்வளவுதான்.
பிரதான நோக்கமாவே அதை தான் வச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க
அதுதான் இருக்குது. இந்திய எதிர் போராட்டத்தில் இருந்த மக்கள் சேர்த்த போது அவர் என்ன சொன்னார்? என்ன பேசினார்? மக்களை பற்றி என்ன பேசினார்? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொன்ன போது என்ன சொன்னார்? தமிழ்நாடுனா எவனுக்கு தெரியும் அது சொன்னார்.
அப்படின்னு காமராஜர் கேட்டாரா?
அது மாத்திரம் சொல்றாரு, அதோட ஒன்றும் இல்லை. நாங்கள் தமிழ்நாட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு எதுக்குறோம்னு சொல்றீங்களே, எங்கள் காங்கிரஸ் கமிட்டியினுடைய பேர் வந்து tamilnadu காங்கிரஸ் கமிட்டின்னு தான் வச்சிருக்காரு, தெரியாத உங்களுக்குன்னாரு. சங்கரலிங்க நாடார்னு ஒருத்தர் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு உண்ணாவிரதம் இருந்தாருங்க. கவலைப்பட்டுக்காம சாகடிச்சு விட்டாருங்க. ஊழல் பண்ணல எல்லாம் சொல்லாதீங்க. இந்த ஏரியா இருக்குத ஜேபி பில்டர்ஸுங்கிறவர் தான் மெயின் கான்ட்ராக்டர். அவர் கக்கனுக்கு சொந்தக்காரர், ஜே பரமானந்தன் பேர். அவர் தான் அன்னைக்கு பிடபிள்யூடி கான்ட்ராக்டர். அவருடைய கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இதெல்லாம்.
ஆனா கக்கன் நேர்மையா தானே வாழ்ந்திருக்கிறார்ல.
அவ்வளோதான், அப்படித்தான் சொல்லுவேன். கக்கனா போய் காசு வாங்கிட்டு வந்து பாயிட்டு போட்டுக்குவார். கக்கனுடைய மருமகள் டாக்டர் கிருஷ்ணகுமாரி.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா தமிழகத்துல சுத்தமான அரசியல்வாதின்னு யாருமே
யாவனும் இருந்ததில்லை. நீங்க உங்களுக்காக நீங்களா வந்து சில பேர்த்த தூக்கி பிடிப்பீங்க, ஊடகங்கள் வந்து சில பேர்த்த தூக்கி பிடிப்பீங்க.
இல்ல. நான் உங்ககிட்ட தெளிவுக்காக தான் கேட்கிறேன்.
அதான் ஊடகங்கள் வந்து காமராஜர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. காமராஜர் ஆட்சியில் பிராமணர்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைச்சது. அதனாலதான் அவங்க ஆதரவச்சாங்க. TVS, Simpson, Eswaran, Seshasayee, India cements, மிகப்பெரிய தொழிலதிபர்கள் பூராவுமே பிராமணர்களுங்க. காமராஜருடைய ஆட்சி வந்து பிராமணருடைய பொன் யுகம். அதனால அன்னைக்கு இருந்த மீடியாக்கள் பூரா வந்து காமராஜரை தூக்கி பிடிச்சாங்க.
இல்ல, நீங்க சொல்லும் போது நான் ஏற்கனவே கூட கேட்டிருந்தேன், சுத்தமான அரசியல்வாதி யாரு இருக்கான்னு உடனே ஒரு கேள்வி கேட்டீங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு தனி மனிதனா இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்லவனாக நான் எப்பவுமே இருக்க முடியாது.
நான் தான் சொல்ல இல்லைன்றேன், இருக்க முடியாது.
அந்த மாதிரி முதலமைச்சரா இருக்கும்போது அவர் வந்து செய்த பணிகளை எடுத்து பார்க்கும்போது அதிகப்படியான நன் பணிகள் தானே இருக்கும் அப்படின்னு தானே.
அப்படிதான் எடுக்கணும். அதை ஏன் மற்ற கட்சிக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க? திமுக மாத்திரம் தேடி பிடிக்கிறீங்களே. கருணாநிதி அன்னைக்கு ஒரு வேஷ்டியில் ஒரு ஓட்டை இருந்தது, அந்த ஓட்டை எப்படி வந்து தெரியுமா? காசு வாங்குவா முடிச்சாரு, அதுல வந்த ஓட்டை அப்படின்னு கண்டுபிடிக்கிறீங்கல்ல, எப்படி வருது? தேடுறீங்கல்ல, தேடுறீங்கல்ல. பெண்களை தொடர்பு படுத்தி அண்ணாவை கேவலப்படுத்தி பேசினாங்கல்ல, அதுக்கு அண்ணா பதில் கொடுத்தாருல்ல. உங்களுக்கு தொடர்பே இல்லையா? உங்களுடைய அண்ணா என்ன சொன்னார் அன்னைக்கு? எனக்கு ஒரு பெண்ணை தொடர்பு பத்தி பேசுறீங்க, எனக்கு அது தேவையில்லை, அந்த அரசியல் எனக்கு தேவையில்லை, உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கை எனக்கு தெரியும், சொல்ல முடியும் என்னால.
பச்சை பச்சையாக சொல்ல முடியும். உன்னை யாரு கூட வாழ்ந்தேங்கிறது எனக்கு தெரியும் அது.
அப்படின்னு சொல்றாரு.
ஆனால் அந்த அரசியல் எங்களுக்கு தேவையில்லைன்னார். அண்ணா டீசென்ட் அரசியல்வாதியார் நின்னார், கடைசி வரலும் நின்னார். அந்த அந்த எது பேச எதுக்காக சொல்ல வர்றேன்னா, நீங்க எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னா, இந்த கள்ளக்குறிச்சியில வந்து திமுக அரசாங்கம் தப்பு பண்ணுச்சு, அதை தானே இப்ப நீங்க சொல்ல வர்றீங்க.
இல்ல, இப்ப எந்த அரசியல்வாதியா இல்ல, அதுக்காக சொல்ல வரல. இது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ண, அப்பாவி மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு என்ன பண்ண வாய்ப்பே இல்லையா?
முடியாது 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 முடியாது.
அப்புறம் எதுக்கு அரசாங்கம்ன்ற ஒரு பெரிய கட்டமைப்பு யாராக இருந்தாலும்?
திருவள்ளுவர்னு ஒருத்தரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேங்க, சொல்ல முடியாது. நீங்களாம் எதை வேணாலும் சொல்லுவீங்க.
வாசிக்கிற நபர் நான், அதனால எனக்கு தெரியுங்க.
திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி குறள் எழுதினார். கள்ளுண்ணாமைன்னு எழுதியிருக்கார். 10 குறள் எழுதியிருக்கார்.
ஒரு அதிகாரம்
அன்னைக்கு இருந்தது. துவாரகைன்னு ஒரு இடம் இருக்குது தெரியுமா? அது எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்க.
குஜராத்தில் இருக்கு. குஜராத்தில் கடலுக்கு அடியில் இருக்கு, முழுகிடுச்சு. அதைத்தான் நம்முடைய மோடி மகான் இதெல்லாம் போட்டுக்கிட்டு போய் பார்க்குற மாதிரி அவரை காட்டினாங்க. துவாரகையை காட்டல, அவர் கடலுக்கு அடியில் இருக்கிற மாதிரி காட்டினாங்க. ஒரு 10 அடி தண்ணியில் போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து விளம்பரப்படுத்திக்கிட்டார், துவாரகையை பார்க்க போகிறேன்.